Hi friends, welcome to Sandhya kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போதான் நான் போகிற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் அளவுக்கு நான் கடலை மாவு எடுத்து வச்சிருக்கேங்க. அது ஒரு சலடை வச்சு நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சலடை வச்சு சலிச்சு எடுக்கும் போது ஸ்வீட் வந்து ரொம்பவே அருமையாக சாஃப்ட் ஆயிட்டு வரும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி சலடை வச்சு நம்ம சலிச்சு எடுத்துக்கிறோம். பாருங்க, கட்டிகள் இல்லாம நம்ம சலடை வச்சு நம்ம சலிச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த குருணைகள் வந்து தேவையில்லை, நம்ம போட்டுடலாம். இப்போ அந்த கடலை மாவை ஒரு மிக்சிங் பவுல்ல நான் வந்து மாத்திக்கிட்டேன். இப்போ எந்த கப்பால கடலை மாவை அளந்து எடுத்துக்கிட்டீங்களோ அதே கப்பால வந்து நான் ரீஃபண்ட் ஆயில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஃப்ளேவர் இல்லாத ஆயிலை வந்து நீங்க சேர்த்துக்குங்க. கடலை எண்ணெயும் நல்ல எண்ணெயும் நீங்க சேர்க்க வேண்டியதில்லை, அது ஃப்ளேவர் இருக்கிற ஆயில். இது மாதிரி ரீஃபண்ட் ஆயில் வந்து சேர்த்துக்கிட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும். நீங்க விருப்பப்பட்ட பாதி வந்து ரீஃபண்ட் ஆயிலும் பாதி வந்து நெய் உங்க சேர்த்து கூட நீங்க மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே நம்ம சேனல் மூலியமா வந்து மைசூர் பாக் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அது வந்து பாதி அளவுக்கு நெய்யும் பாதி அளவுக்கு ரீஃபண்ட் ஆயிலும் சேர்த்து நான் செய்திருக்கேன். இது வந்து full and full refined oil வச்சு நான் செய்து காட்ட போறேன். ரொம்ப சாஃப்ட் ஆயிட்டு எப்படி வருதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இந்த மாதிரி செய்யும் போது நம்மளுக்கு ஈஸியா வந்து மைசூர் பாக்கு கிடைக்கும். கட்டிகள் இல்லாம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இந்த மாதிரி கட்டிகள் வராம இருக்கிறதுக்காக தான் நம்ம சலிச்சு எடுத்துக்கிட்டோம். இதே மாதிரி நம்ம டைரக்டா நான் சேர்க்கும் போது பச்சை வாடை வரும்ன்ட்டு நினைக்காதீங்க. நம்ம இதை குக் பண்ணி தான் அதிக நேரம் வந்து எடுக்க போறோம். அதனால வந்து பச்சை வாசனை வராது. பாருங்க, கட்டிகள் இல்லாம நம்ம கரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ ஒரு நான்ஸ்டிக் கடாய் ஒன்று எடுத்து வச்சிருக்கேங்க. நான்ஸ்டிக் கடாய் இல்லைன்னா அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க, கரெக்டா இருக்கும். இப்போ எந்த கப்பால வந்து நம்ம கடலை மாவு அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பால வந்து ஒன்றரை கப் அளவுக்கு நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். மொத்தமா நம்ம ஒன்றரை கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிட்டோம். முக்கால் கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து சர்க்கரை கரையிற வரைக்கும் நம்ம ஹை ஃப்ளேம்ல வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இது கரைஞ்சி வர்றதுக்குள்ள ஒரு ட்ரே ஒன்று எடுத்துக்கிட்டு அதில் வந்து நம்ம ஒட்டி வராமல் இருக்கிறதுக்காக ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்க, சாஃப்டான மைசூர் பாகு செய்ய கம்பி பதம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. அதை நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னா ஹார்டான மைசூர் பாக்கு தான் நமக்கு கிடைக்கும். ஒரு கம்பி பதம் வர்ற வரைக்கும் நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி வந்து உங்களுக்கு அந்த கம்பி பதம் வர்றது தெரியலன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இது நொர கப்பிட்டு வருங்க. அதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. அந்த ஸ்டேஜில் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்க கடலை மாவை நம்ம இதோட நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இடையிடையே வந்து செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. செக் பண்ணும்போது கையில வந்து ஒரு கம்பி பதம் வந்து ஃபார்ம் ஆயிட்டு வரணும். பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நொர கப்பிட்டு வருது. இதுதான் கரெக்டான பக்குவம். நீங்க கையில தொட்டு பாத்தீங்கன்னா ஒரு கம்பி ஃபார்ம் ஆயிட்டு வருதும். இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்ச கடலை மாவை இதோட நம்ம சேர்த்து கிண்டிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி கிண்டி கொடுத்துக்குங்க, அப்பதான் கரெக்டா இருக்கும். சேர்த்தாச்சுங்க. இப்போ இடைவிடாத மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. பாருங்க, இடைவிடாத இந்த மாதிரி கிண்டி கொடுத்துட்டே இருக்கணும். மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. இந்த கடலை மாவு வந்து நம்ம சேர்த்து இருக்கிற எண்ணெயோட நல்லா வெந்து வரணும். ஒரு பத்தே நிமிஷத்துல ஈஸியா வந்து இந்த ஸ்வீட்டை வந்து நம்ம செய்து முடிச்சிடலாங்க. ரொம்ப சாஃப்ட் ஆயிட்டு வரும். பாருங்க, இன்னும் வந்து ஒரு ஒன் மினிட்லயே வந்து நல்லா சுருண்டு வந்துடும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. பாருங்க, இது மாதிரி நம்ம எடுத்து விட்டோம்னா ரிப்பன் மாதிரி ஃபார்ம் ஆயிட்டு கீழே விழணும். பாருங்க, இப்ப நம்ம ட்ரேவில் வந்து ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். பாருங்க, நான் இப்ப நான் ட்ரேவில் வந்து நான் ஊத்தி எடுத்துக்கிட்டேன். இப்ப இது நல்லா செட் ஆயிட்டு வரட்டும். ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு எப்படி வந்திருக்குன்ட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, மைசூர் பாகு வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். உங்களுக்கு எந்த ஷேப்ல வேணுமோ அந்த ஷேப்ல நீங்க கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சாஃப்டான மைசூர் பாகு வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ வந்து நோட்டிபிகேஷனா கிடைக்கும். Thank you for வாட்சிங். Thank you my friends.